Bihar முதலமைச்சராக ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் இன்று 10வது முறையாக பதவியேற்கிறார். பதவியேற்பு விழா பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மைதானத்தில் காலை 11:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர். முன்னதாக நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டமன்ற கட்சித் தலைவராக நிதிஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாட்னாவில் நடைபெற்ற கூட்டணியின் 5 கட்சிகளின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களின் கூட்டுக் கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சமீபத்தில் முடிவடைந்த மாநில சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது. 243 உறுப்பினர்களை கொண்ட அவையில் 202 இடங்களை வென்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. கூட்டுறவு நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கும் அவற்றிற்கு நிதி உதவி வழங்குவதற்கும் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் ஒரு வலுவான ஊடகமாக உருவெடுத்துள்ளதாக மத்திய கூட்டுறவு அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்தின் 92வது பொதுக்குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், சர்க்கரை ஆலைகள் மற்றும் பால் பண்ணை துறையில் சுழற்சி பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நாட்டின் முதல் கூட்டுறவு டாக்ஸி சேவையை தொடங்குவதில் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்தின் குறிப்பிடத்தக்க பங்கை அமைச்சர் எடுத்துரைத்தார். இது ஓட்டுநர்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்றும், மேலும் தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் ஓட்டுநர் சேர்க்கை முன்னேற்றத்தில் உள்ளது என்றும் அமித்ஷா கூறினார். கடந்த சில ஆண்டுகளில் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் வழங்கும் நிதியுதவி கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகரித்து 95,000 கோடி ரூபாயாக உள்ளது என்றும் அமைச்சர் அமித்ஷா கூறினார். தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்கில் நடைபெறும் 20வது G20 தலைவர்கள் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்ளவிருக்கிறார். இதற்காக நாளை முதல் 23ஆம் தேதி வரை அவர் பயணம் மேற்கொள்கிறார். தெற்குலகில் நடைபெறும் 4வது தொடர்ச்சியான G20 உச்சி மாநாடு ஆகும். G20 உச்சி மாநாட்டில் நிகழ்ச்சி நிரல் குறித்த இந்தியாவின் பார்வைகளை பிரதமர் முன்வைப்பார் என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உச்சி மாநாட்டின் 3 அமர்வுகளிலும் பிரதமர் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. G20 தலைவர்கள் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக ஜோகன்ஸ்பர்கில் உலக நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் narendramodi இருதரப்பு சந்திப்புகளை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்கா நடத்தும் இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா தலைவர்கள் கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்கிறார். 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா இன்று கோவாவில் தொடங்க உள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வு உலகளாவிய சினிமாவின் ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 9 நாள் பிரம்மாண்ட நிகழ்வின் போது 81 நாடுகளை சேர்ந்த 240க்கும் மேற்பட்ட படங்கள் திரையிடப்பட உள்ளன. கோவாவின் முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் நேற்று மாலை திரைப்பட விழா நடைபெறவுள்ள இடத்தை ஆய்வு செய்து நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை பார்வையிட்டார். இன்று காலை 11 மணியளவில் தி வேவ்ஸ் பிலிம் பஜாரை அவர் திறந்து வைப்பார். இந்த நிகழ்வில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜுவும் பங்கேற்க இருக்கிறார். 13 உலக பிரீமியர்கள், 5 சர்வதேச பிரீமியர்கள் மற்றும் 46 ஆசிய பிரீமியர்கள் உட்பட 81 நாடுகளை சேர்ந்த 240க்கும் மேற்பட்ட படங்கள் இந்த இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்படுகின்றன. இந்த திரைப்பட விழாவில் நடிகர் ரஜினிகாந்தின் 50 ஆண்டுகால திரையுலக வாழ்க்கை கௌரவிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க காலக்கெடு விதிக்கப்பட்டது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எழுப்பிய 14 கேள்விகள் தொடர்புடைய வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு இல்லாத நிலையில் மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் நடவடிக்கை எடுக்க காலக்கெடு விதிக்க முடியுமா என்பது குறித்து உச்சநீதிமன்றம் இன்று தனது கருத்தை வெளியிடும். இந்த வழக்கின் முடிவை கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதியன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அரசியலமைப்பு அமர்வு ஒத்திவைத்தது குறிப்பிடத்தக்கது. பதிவு செய்யப்படாத ஆன்லைன் பத்திர தளங்களில் பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்க வேண்டும் என முதலீட்டாளர்களுக்கு பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபி எச்சரிக்கை விடுத்துள்ளது. நிதி தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் பங்கு தரகர்கள் உட்பட சில நிறுவனங்கள் உரிய பதிவு பெறாமல் ஆன்லைன் பத்திர தள வழங்குநர்கள் என சேவைகளை வழங்குவதை கவனித்துள்ளதாகவும், பதிவு செய்யப்படாத தளங்களில் முதலீட்டாளர் பாதுகாப்பு அல்லது குறைகளை தீர்ப்பதற்கான எந்தவொரு வழிமுறைகளும் வழங்கப்படவில்லை என்றும் செபி தெரிவித்துள்ளது. பதிவு செய்யப்படாத இத்தகைய ஆன்லைன் தளங்களால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் 2013ஆம் ஆண்டு நிறுவனங்கள் சட்டம், செபி சட்டம் மற்றும் விதிமுறைகளை மீறும் சாத்தியம் இருப்பதாக செபி கூறியுள்ளது.
தெய் தெய்யும் தத்தாம் கெட்டத்தக்க.